அல்லேலூயா. நான் நம்புறேன், இந்த சத்தத்தை கேட்கிற நம்முடைய பிள்ளைகள் பெரிய தரிசனத்தோடு எழும்ப போறார்கள். நம்முடைய வம்சத்தில் இருக்கிற யாருக்குமே இப்படிப்பட்ட ஒரு விஷன் இருக்கவே இருக்காது. அவ்வளோ பெரிய விஸ்டம், அவ்வளோ பெரிய விஷனை ஆண்டவர் நம்முடைய பிள்ளைகளுக்கு கர்த்தர் தரப்போகிறார். உங்களுக்கு ஆண்டவர் தரப்போகிறார். நீங்கள் அறியாததும் உங்களுக்கு எட்டாததுமான பெரிய அந்த விஷனை ஆண்டவர் நமக்கு தரப்போறார். ஹல்லேலூயா. நான் நம்புறேன், பாதைகள் எல்லாம் தடைக்கற்கள் ஆனாலும் தாமதமானாலும் நான் நம்புறேன், கர்த்தர் மேலானதை சுதந்தரிக்கிறதற்கு அவர் வேறொன்ற செய்வார். ஆமென் சொல்லுங்க பார்க்கலாம். அந்த சரணத்தை நம்ம பாட போறோம். நான் முந்தினதை யோசிக்க மாட்டேன். ஸோ இப்போ பூர்வமானதை நான் சிந்திக்க மாட்டேன். ஆமென். மேலானதை நான் சுதந்தரிக்கிறதற்கு என்னை வேறொன்ற செய்வார்.